ஏய், இப்போ கூட நான் நினைச்சேன்னா உன்னை என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன். உன்னோட சம்மந்தம் இல்லாமல் என்னோட கை கூட உன் மேலே டச் பண்ணாது. ஆனால் நீ என்னடி ரொம்ப ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க?
இங்கே பாரு அருண், எவ்வளோ டைம் நான் சொல்லிட்டேன் உன்னை பிடிக்கல பிடிக்கலன்ட்டு, நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்ற? இதுக்கும் மேலேயும் நீ ஓவராக பேசிட்டு இருந்தா நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். என்ன
நீ எங்கே வேணாலும் போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் யாரோட பையன் உனக்கு தெரியும்ல? ஆ, நீ என்ன பண்ணாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது.
டீச்சரோட பையனாக இருந்தால் நான் லவ் பண்ணணும்னு அவசியம் இருக்கா? அப்படிலாம் எதுவுமே இல்லை. தயவு செஞ்சு போயிரு, டென்ஷன் பண்ணாத சரியா? ஆல்ரெடி எனக்கு ஹெட் ஏக்காக இருக்குது, நீ ரொம்ப ஹெட் ஏக் ஆக்குற என்ன.
இல்லடி இல்லை, நீ சரிப்பட்டு வர மாட்ட. உன்னை இப்படியே தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணாதான் நீ எல்லாம் எனக்கு சரிப்பட்டு வருவ.
எதுக்கு அருண் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? அவ தான் பிடிக்கலன்னு சொல்றாள, ஏன் இப்படி வந்து டார்ச்சர் பண்ற? தயவு செஞ்சு போயிரு. அந்த விஷாலனா வேற வந்துட்டு இருக்காங்க, வந்தாங்கன்னா பெரிய கலவரம் ஆயிரும். போயிரு தயவு செஞ்சு.
ஓஹோ, அவன் வரானா? வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்த்துடுறேன். அவன் இருக்கிற மதப்புல தானே இவன் ஆடிட்டு இருக்கிறா. வரட்டும், நானும் பார்த்துக்கிறேன்.
பூஜா, உன்னை யார் விஷாலுக்கு கால் பண்ண சொன்னா? நான் சொன்னேனா தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காத பூஜா.
இல்லடி, இன்னைக்கு இவன் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கான். வேற ஏதாச்சும் உனக்கு நடந்துருச்சுன்னா என்ன பண்றது? அதனாலதான் நான் வர சொன்னேன். என் மேல தப்பு இருந்தா மன்னிச்சுக்கடி.
ஏன்டி இப்படி பண்ணுறீங்க?
என்ன பூஜா, உனக்கு பயம் இல்லாம போயிருச்சா? ஆ டேய், இப்போ அவன் வந்துட்டானா என்னடா பண்ண போற? நம்ம அடியாட்களெல்லாம் வர சொல்லலாமா? ஏய், அவன் ஒருத்தனுக்காக நம்ம அடியாட்கள்லாம் வரணும்னு அவசியமே கிடையாது. நான் ஒரு ஆளே போதும். அவன் என்ன பெரிய கொம்பனா? எவனா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்டா. டேய், அவன் வந்துட்டான்டா. ஏய், வரட்டும்டா. டேய் மாப்பிள்ள, பைக்லாம் பறக்குதுடா, கொஞ்சம் பார்த்து உஷாரா இருந்துக்கடா.
டேய்
ஐயோ,
இங்கே பாரு, நாளா பேசிட்டு அடிக்க மாட்டேன், அடிச்சுட்டு தான் பேசுவேன். என்ன நினச்சிட்டு இருக்கிற உன் மனசுல? அமைச்சர் பையன்னா உனக்கு என்ன பெரிய கொம்பு முளைச்சிருக்கா? அந்த ரெண்டு கொம்பையும் நறுக்கி விட்டுருவேன் பார்த்துக்க. இனிமே ஆர்த்தி பின்னாடி உன்னை அலையிறத பார்த்தேன், இப்போ அடிக்க தான் செஞ்சேன், உன்னை கொலை பண்ண கூட நான் தயங்க மாட்டேன், பார்த்துக்கோ. இந்த வாங்கிக்கோ, இன்னும் ரெண்டு அடி வாங்கினா தான் நீலாம் சரிப்பட்டு வருவடா. இனி ஆர்த்தி பின்னாடி உன்னை சுத்துறதை பார்த்தேன் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இந்த அடியே உனக்கு போதும்னு நினைக்கிறேன், பொழைச்சு போ.
ஏய், எனக்கு இந்த அடி வெட்டு குத்துல எனக்கு புதுசே கிடையாது சரியா? நீ யாருன்னு தெரியாம மோதிட்ட, உனக்கு இனிதான்டா இருக்கு.
ஏ ஹே, உனக்கெல்லாம் பயப்படுறால நான் கிடையவே கிடையாது. உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணிக்கோ. போ முதல்ல.
இன்னைக்கு உன்னோட நேரம் நல்லா இருக்குன்னு நினைச்சுக்கோ. ஆனா இனி உன்னோட கெட்ட காலம் ஆரம்பிச்சிருச்சுடா, எண்ணி வச்சுக்கோ.
ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணு, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
விஷால், யாருன்னு தெரிஞ்சு நீ என்கிட்ட மோதி இருக்க. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். பார்த்துக்கிட்டே இரு நீ என்ன ஆக போறன்னு.
அதை தான் நானும் பார்த்துடுறேன். மேடம், இன்னும் எவ்வளோ நேரம் என்னை முறைச்சிக்கிட்டே பேசாமல் உட்காந்துருப்பீங்க?
உங்ககிட்டலாம் பேசணும்னு எனக்கு அவசியமே கிடையாது.
அப்புறம் எதுக்கு மேடம் காஃபி ஷாப்லாம் வந்திருக்கீங்க என் கூட?
ஆ, எல்லாம் என் தலையெழுத்து, என்ன பண்ணுறது? காஃபி பிடிச்சி தொலையுமே, அதான் வந்தேன்.
காஃபி பிடிக்குமா இல்லை காஃபி குடிக்க கூட்டிகிட்டு வந்தால் உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ, ரெண்டும் தான் பிடிக்கும். ஓவராக பேசாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு ஒன்று இஷ்டத்துக்கு பண்ணுறீங்க. அவனை அடிக்கணும்னு நான் சொன்னேனா? ஏன் இப்படி பண்ணுறீங்க?
இங்கே பாரு ஆர்த்திமா, அவன் ரொம்ப உன்கிட்ட ஓவராக பேசிட்டு இருக்கான். உனக்கு ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுறது சொல்லு?
அதுக்காக அடிக்கணும்னு இருக்கா? வார்னிங் பண்ணால் போதாதா?
ரெண்டு வருஷமா உன்னை டார்ச்சர் பண்ணிட்டு திரியிறவன் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கான்? உன்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கான். ஆ, இதுக்கு மேலே அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், சொல்ல முடியாது சரியா? அதெல்லாம் நீ நல்லா யோசிச்சு பாரு, அப்பதான் உனக்கு புரியும் நான் பண்ணது சரின்னு.
அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் அவனை அடிச்சிட்டீங்க, அடுத்து அவன் வந்து உங்களை அடிப்பான். உங்களுக்கு ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள்? உங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என்னால் தாங்க முடியாது விஷால், புரிஞ்சுக்கோங்க. இனிமேல் இப்படி பண்ணாதீங்க. நான் அவன்கிட்ட போய் எப்படியாச்சும் சாரி கேட்டுறேன்.
ஏ பாரு பட்டாசு, நீ அவன்கிட்ட பேசணும்னு அவசியமே கிடையாது. என்னன்னாலும் நான் பாத்துக்கிறேன், எனக்கு எதுவும் ஆகாது சரியா?
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க விஷால், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் காஃபி குடிக்கிறியா? ஆ, ஹெட்டேக்கா இருக்குன்னு வேற சொன்னல, காஃபி குடிக்கலாம் சரியா? மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். வசந்தி, உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் பாரு.
ஆமாம்மா, இந்த கடையில் தான் நாங்கள் வழக்கமாக வந்து வாங்குவோம். நல்லா தான் இருக்கும், ப்ரைஸ்லாம் ஓகேவாக தான் இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் பொருள் எல்லாம். உனக்கு என்ன வேணுமோ பாருமா, வாங்கிக்கலாம்.
ஆ சரிங்கக்கா, பார்த்துட்டு தான்க்கா இருக்கேன். என்ன எடுக்கிறதுன்னு எனக்கே தெரியல, ஒரே குழப்பமா இருக்குக்கா.
பொறுமையாக பாருடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, நான் மட்டும் பார்த்தா போதாது, நீங்களும் அப்படியே ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு.
ஆ சரிடி.
வீட்டில் எவ்வளோதான் சாமான் வச்சிருந்தாலும் கடைக்கு வந்தால் நம்மளால் புதுசாக வாங்காமையா இருக்க முடியுது? இவ்வளோ பொருளை வச்சிருந்தா நம்மளால் எப்படி வாங்காமல் இருக்க முடியும்? ஆசை வந்துருதே சாமான் வாங்குறதுக்கு. கடல் போல பாத்திரத்தை வச்சிருக்காங்க, அப்புறம் எப்படி நம்மளால் வாங்காமல் இருக்க முடியும்? இந்த பால் சட்டி ஒன்று வேற ரொம்ப பழசாயிருச்சு, இது வேணா ஒன்று புதுசாக வாங்கிக்கலாம். இவன்கிட்ட சொன்னா எதுக்குமா அந்த பாத்திரத்தெல்லாம் வாங்குற, ஏமா வேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லுவான். நமக்கு தானே தெரியும் கிச்சனில் என்ன பொருள் இல்லைன்ட்டு. அவங்களுக்கு என்ன? அம்மா, இந்த கடை சூப்பரா இருக்குல்லம்மா, சுத்தி பார்க்கறதுக்கு ஜாலியா இருக்குமா. நம்ம என்ன பொருள்மா வாங்க போறோம்?
நம்மளாடி தங்கம், கிச்சனில் நம்ம சமைக்கிறதுக்கு சாமான்லாம் வேணும்ல, அது வாங்குறதுக்காக வந்திருக்கோம் தங்கமே.
சரி, இந்த பால் பாத்திரத்தை எடுத்துட்டு போய் பில் போடலாம். நின்றுட்டே இருந்தா அந்த ஜாமான் வாங்கணும் இந்த ஜாமான் வாங்கணும் தோணிட்டே தான் இருக்கும், சரிப்பட்டு வராது. எடுத்துட்டு போகலாம், அவன் வேற சத்தம் போடுவான்.
என்னாச்சு? இந்த அம்மா நம்மளை பார்த்துட்டு இவ்வளோ ஷாக் ஆகுறாங்க, என்னாச்சுன்னு தெரியலையே. அம்மா அம்மா இங்கே பாருங்கம்மா, என்னாச்சும்மா? தண்ணி எது வேணுமா? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? ஏதாச்சும் சொல்லுங்க.
தாமரை, தாமரை, அம்மாடி.
தாமரையா? யாரும்மா தாமரை? அம்மா என் பேர் வசந்திம்மா.
இல்ல, நீ என்னோட மருமக தாமரை. தாமரை இங்க வாமா. இவ்வளவு எங்கம்மா போன?
என்ன இந்த அம்மா எப்படி பேசிட்டு இருக்காங்க? தாமரைனா நமக்கு என்ன தெரியும்? ஒருவேளை நம்மள மாதிரி இருப்பாங்களாட்டு இருக்குது, அதனால தான் இருக்கும் போல. அம்மா, என் பேர் வசந்திம்மா, தாமரை கிடையாது.
இல்ல, நீ தாமரை தான், தாமரையே தான். இரு, என் பையனை கூட்டிட்டு வரேன்.
என்னாச்சு? இந்த அம்மா பாட்டுக்கு வந்தாங்க, தாமரை தாமரைன்னு கத்திட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. என்னவோ நமக்கு என்ன தெரியும்?
வா, ஷாப் எப்படி நல்லா இருக்கா? இங்கே தான் நாங்கள் ரெகுலராக வருவோம் சாரீலாம் எடுக்கிறதுக்கு.
ஓ அப்படியா கனி, நல்லா இருக்கு. ஓகே, இன்னைக்கு யாருக்கு saree வாங்க போகிறோம்? உனக்கா? எது ஃபங்க்ஷன் வருதா?
அதெல்லாம் சர்ப்ரைஸ். சரி வா, உள்ளே போகலாம்.
இப்போவும் சர்ப்ரைஸா?
ஆமாம் வா வா, நீயே வந்து செலக்ட் பண்ணு சாரீலாம்.
ஹே லூசு, எனக்கு saree பற்றிலாம் தெரியாதுமா, நீயே செலக்ட் பண்ணு. நான் சும்மா உன் கூட வந்து நிற்கிறேன், அவ்வளோதான்.
என்ன சிவா, நீ செலக்ட் பண்ணுவேன் நான் ஆசையாக இருந்தேன் தெரியுமா? என்ன எப்படி சொல்லிட்ட?
ஒன்று வேணால் பண்ணலாம், நீ உனக்கு பிடிச்ச ரெண்டு மூணு சாரீலாம் எனக்கு காட்டு, அதில் எது பெஸ்ட்டாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஓகேவா?
Deal okay.
சரிங்க மேடம்.
மேடம் சார் வாங்க, சூப்பரான சாரீலாம் இங்கே இருக்கு, வாங்க நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஆ வரோங்க. லூசு, என்னையே பார்க்காம போய் சாரியை பாரு போ.
சரிங்க சார்.
மேடம் சொல்லுங்க மேடம், எந்த மாதிரி கலெக்ஷன் வேணும் மேடம்? ஃபங்க்ஷன் வேறா எப்படின்னு சொல்லுங்க மேம்.
ஆமாம், ஃபங்க்ஷன் வியர் பண்ணுற மாதிரி தான். நல்லா ட்ரெடிஷ்னலாக இருக்கணும், நல்லா லுக்காக இருக்கணும், நல்லா சூப்பரான சாரீஸ்லாம் எடுத்து போடுங்க.
இப்போ கீழெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த saree எல்லாமே இப்போ ஃபங்க்ஷன் வேர் பண்ணுற மாதிரி தான் மேடம். அதில் பாருங்க, வேற உங்களுக்கு வேற எதுவும் கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்க, நான் எடுத்து போடுறேன்.
ஆ இது இருக்கட்டும், இன்னும் ஒரு நல்ல நல்ல கலெக்ஷனில் எடுத்து போடுங்க, நான் பார்க்குறேன்.
ஆ ஓகே மேடம், எடுத்து போடுறேன். மேடம் இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன் தான் மேடம், பாருங்க.
ஓகேங்க்கா. சிவா, இதை பார்த்து சொல்லு.
லூசு, நீ பாரு.
அக்கா தப்பாக நினச்சிக்காதீங்க, இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் எடுத்து போடுங்கக்கா.
மேடம் என்ன இப்படிலாம் பேசுறீங்க? நீங்களாச்சும் இப்படி சொல்கிறீங்க, வரவங்களாம் அதை எடுத்து போடுங்க இதை எடுத்து போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் பரவாயில்ல மேடம், ரெக்வெஸ்ட்டாக கேட்குறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்து போடுறேன் மேடம்.
என்னக்கா இருக்குது, உங்களோட ஒர்க்கோட ப்ரெஷர் எனக்கு தெரியும், அதனால தான்.
மேம் இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் தான், இதில் பாருங்கள் எல்லா கலெக்ஷன் நல்லாயிருக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
பாக்ஸ் ஃபோல்டு பண்ண சாரீலாம் இருக்குது மேம், அதெல்லாம் காட்டுறேன், அதில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
அக்கா அந்த red colour and purple colour, green colour, அது மூணுமே பேக் பண்ணிடுங்கக்கா. மூணுமே எனக்கு ஓகே தான்.
ஆ ஓகே மேம், வேறு ஏதாச்சும் பார்க்குறீங்களா?
என்ன கனி அதுக்குள்ளே செலக்ட் பண்ணிட்ட, என்ன கூட கேட்கல?
அம்மா சிவா, அந்த மூணு சேருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட் ஒன்ல இருக்க மூணு சாரியுமே. ஸோ அதான் வாங்கிக்கலான்ட்டு. உனக்கு ஓகே தானே?
எனக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான். saree கட்ட போகிறது நீ.
அக்கா கிட்ஸ் வேர் பார்க்கணுங்க்கா, எங்கே பார்க்கலாம்?
மேடம் அது தேர்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா அங்கே இருக்குது, மென்ஸ் வேர் இருக்குனாலும் அங்கே இருக்குது, சாருக்கு பார்க்கனாலும் பார்த்துக்கலாம்.
ஆ ஓகேக்கா, thanks. இதை நீங்கள் பேக் பண்ணி பில் கவுண்டரில் கொடுத்துருங்க, நான் பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கிறேன்.
ஆ ஓகே மேம்.
வா வா, தேர்ட் ஃப்ளோர் போகலாம்.
ஆ ஓகே கனி, வா போகலாம்.
இவங்கள மாதிரி கஸ்டமர் வந்தாங்கன்னா நமக்கு பிரச்சனையே இல்லை, டக்கு டக்குன்னு செலக்ட் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, இதை எடுத்துகிட்டு போய் பேக் பண்ண கொடுக்கலாம்.
வாங்க மேம், என்ன பார்க்குறீங்க மேம்?
கிட்ஸ் வேர் பார்க்கணும்.
இது எல்லாமே கிட்ஸ் வேர் தான் மேம். உங்களுக்கு என்ன கலெக்ஷன் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள்.
ஃபஸ்ட் ஒன் இருக்குல்ல அந்த ட்ரெஸ்ஸு, தேர்ட் ஒன் இருக்குல்ல அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸு, இது ரெண்டுமே பேக் பண்ணிடலாம்.
மேடம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் ஷாப்பில் வந்த உடனே டக்குன்னு செலக்ட் பண்ண கஸ்டமர் நீங்கள் தான் மேடம். ஓ அப்படியா, பரவாயில்லையே. எது டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா அதுக்கு? அதெல்லாம் தர மாட்டாங்க சார்.
It's okay, அதனால ஒன்றும் இல்லை. எனக்கு பார்த்தோன்னே இது பிடிச்சிருச்சு, அதனால தான் செலக்ட் பண்ணிட்டேன். பேக் பண்ணிடுங்க.
எஸ் மேடம், வேறு எதுவும் பார்க்குறீங்களா மேடம்?
இல்லை சார், அவ்வளோதான்.
ஓகே மேம், பேக் பண்ணிடுறேன். நீங்கள் கேஷ் கவுண்டர் போயிருங்க.
அப்புறம் சிவா, ஷாப்பிங்லாம் ஓகேவா? உனக்கு பிடிச்சிருந்ததா?
ஆ ஓகே தான் கனி.
ஓகே, இந்தா வாங்கிக்கோ.
என்னது, உனக்கு தானே ஷாப்பிங் பண்ண?
லூஸு, உனக்காக தான் நான் ஷாப்பிங் பண்ணேன். உன் அக்காக்காகவும் பாப்பாக்காகவும் வாங்கிக்கோ.
ஹே, நான் தான் உனக்கு பண்ணணும், நீ ஏன் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க?
ஏன் நான்லாம் வாங்கி கொடுத்தா நீங்கள் வாங்க மாட்டீங்களோ?
அப்படி இல்லை, ஃபஸ்ட்டு கிஃப்ட் நான் தான் உனக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி நீயே கொடுத்துட்ட, அதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்படிலாம் இல்லை, யார் வேணாலும் ஃபஸ்ட்டு வாங்கி கொடுக்கலாம், சரியா?
சரிங்க மேடம்.
இந்தாங்க சார், வாங்கிக்கோங்க.
Thank you கனி, நீ கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
இதயம் ஒரு கண்ணாடி, உனது பிம்பம் விழுந்தடி.
செல்லக்குட்டி, இப்போ ஓகே வாடி?
ம் ஓகே தான்.
இப்போ நீ எப்படி சிரிச்சிட்டு இருக்க அதே மாதிரி எப்பயும் சிரிக்கணும், சரியா? ம்
ம் ஓகே. அப்படியே பேசியே மயக்கிடுவீங்களே.
என்னம்மா பண்ணுறது, என் செல்லக்குட்டியை சமாதானப்படுத்தணும்னா பேசி தானே ஆகணும். உண்மையை தானே சொன்னேன் நான்.
உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? ம்
சரிம்மா, கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம்.
இந்தா வாங்கிக்கோ.
ஹே, டெய்ரி மில்கா? My favourite. உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமாம் ஆமாம், எல்லா பொண்ணுங்களுக்கும் இதுதானே பிடிக்கும், அதான் உனக்கு பிடிக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன்.
Thank you Vishal. உம்மா.
பாவி, இவ்வளோ நேரம் பேசுனது கூட ஒரு உம்மா கொடுக்காம ஒரே ஒரு சாக்லேட் கொடுத்தேன், அது கொடுக்குறாளே.
அதெல்லாம் டெய்ரி மில்க் சாக்லேட்டோட மகிமை.
ஆமாம்மா ஆமாம். சரி வாச்சலாம் போகலாம்.
ஏன் இந்த அருண் இப்படி பண்ணுறான்னு தெரியல. அவ தான் பிடிக்கலன்னு பிடிக்கலன்னு சொல்லிட்டால, ஏன் தேவையில்லாமல் அடி வாங்கிட்டு இப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல. அருணுக்கு வேற என்ன ஆச்சுன்னே தெரியல. காயத்தோட போனான். அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது கடவுளே. என்னோட காதலை அவன் என்னைக்கு புரிஞ்சுப்பான்னு எனக்கு தெரியல. பிடிச்ச என்னோட காதலை அவனுக்கு எப்படி நான் புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல. அந்த நாள் என்னைக்கு வரும்னு தெரியல. கடவுளே, நீங்கள் தான் எனக்கு வழி காட்டணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்களோ தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட் தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.